ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்டான எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. ஒரு இரநூத்தம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த மட்டன் தலைக்கறியும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு தக்கன காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா வறுத்த பிறகு ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து வறுத்துட்டு ஆறின பிறகு பொடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை போட்டு ப்ரௌன் கலர் ஆகாத வரைக்கும் வறுத்துட்டு அதையும் நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. வேக வச்சுருந்த மட்டன் கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு வறுத்து வச்சுருந்த பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் எண்ணெய் மிதக்க மிதக்க நம்மளோட மட்டன் தலைக்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிரும்.